வணக்க நேயர்களே, நான் இன்னைக்கு இங்கே பாருங்களேன், இந்த தோசையை பாருங்களேன். இது கொஞ்சம் கூட அரிசி இல்லாமல் செய்த அடை தோசை. இந்த அடை தோசை எதில் செஞ்சேன் தெரியுமா? ரவையில் வச்சு செஞ்சேன். அதை எப்படி செய்வோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா? அவ்வளவு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க தோசை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்துக்கோங்க, நம்ம அரிசி இல்லாமல் செய்ய போகிற தோசை அடை தோசை. அதுக்கு வந்து இங்கே பாருங்களேன், இந்த கப்பில் தான் ரவை வந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அதுதான் இந்த அளவு. ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பருப்பு, துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கடலப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பாசி பருப்பை ஊற வச்சுருக்கேன். இந்த நாளையும் போட்டு மொதல் அரைச்சிக்கிருவோம். நேர்களே, இந்த அளவுக்கு வத்த நாலு வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். சோம்பு இந்த அளவுக்கு சோம்பு, பெருங்காயத்தூள், உப்பு. அடுத்து வந்து நம்ம ஊற வச்ச ரவை, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, அரைச்ச மாவு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டிருக்கேன். வெங்காயத்தை போடுவோம். பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெங்காயத்தை போடுவோம். ஒரு ரெண்டு பெரிய பல்லாரியை கட் பண்ணி போ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லியை போடுறோம். முருங்கைக்கீரை கொஞ்சோண்டு போடுறேன். இது எல்லாத்தையும் அப்படியே பச்சையாகவே போடலாம். இப்படி வதக்கி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கம்ம கம்மன்னு. வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. துருவிய தேங்காய் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுப்பை அமர்த்திட்டு இதை ஆறணுன்னா மாவில் கொட்டிக்கிடுவோம். தேவையான அளவு கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அடுத்து தோசை நம்மளுடைய ரவா அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரவா அடை தோசையை வந்து நல்லா டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அரிசியை வந்து அவாய்ட் பண்ணணும், சா அரிசி சாதம் அவாய்ட் பண்ணணுன்னு இருக்கவங்களுக்கு வந்து இது ரொம்ப அருமருந்து மாதிரி இதை யூஸ் பண்ணலாம். இந்த தோசையை நான் இன்றைக்கி செஞ்சு பார்த்துருக்கேன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.